மகாதேவர் திருவடி சரணம். மகா குருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, இப்போ நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு ஒரு அற்புதமான எந்திரத்தை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா சிதம்பர சக்கரம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? இது வந்து நம்ம சிவனடியார் அனைவர் வீட்லேயும் இந்த சக்கரம் கம்பல்சரி இருக்கணும், சரிங்களா? இது அதிரகசியமான சக்கரம், சரிங்களா? இதை வச்சு நம்ம வழிபாடு பண்ணக்குள்ள எம்பெருமான் சிவபெருமான் நம்மளுக்கு சீக்கிரம் சித்தியாவார், சரிங்களா? இந்த ரகசியமான சிதம்பர சக்கரம் வந்து நமசிவய மந்திரம் பார்த்து இல்லைங்களா? அந்த நமசிவய மந்திரத்தையே நம சிவாய அப்படின்னு நம்ம பிரித்து பார்த்துருப்போம். அதையே சக்கரமாக வடிவமைச்சு அது கூட எண்களையும் எழுத்துக்களையும் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதில் நாங்கிறதுக்கு எண் கொடுத்துருக்காங்க, ஒம்போதுங்கிற எண், நாக்கு ஒம்போதுங்கிற எண், மாக்கு பதினொன்றுங்கிற எண்ணும், சீக்கு நாலுங்கிற எண்ணும், வாக்கு பதினஞ்சுங்கிற எண்ணும், யாக்கு பன்னெண்டுங்கிற எண்ணும் கொடுத்து மொத்தம் கூட்டினீங்களா ஐம்பத்தொன்று வரும், சரிங்களா? இந்த ஐம்பத்தொன்னையே ஐம்பத்தோரு அச்சரம் என்பாங்க குருநாதர் சித்தர்கள். வந்து ஐம்பத்தோரு அச்சரம் இது, இது ரகசியமானது. அதே இது இது சக்கரமாக வரைஞ்சிருப்பாங்க. சக்கரமாக அதில் என்ன வரைஞ்சிருப்பாங்கன்னா, நீங்கள் இந்த சக்கரம் கொடுத்துருக்க விளக்கமாக பாருங்கள், சரிங்களா? நம சிவய சிவய நம யனம சிவ மசிவ என வயநமசி அப்படின்றத வடிவமைச்சு இருபத்தஞ்சு அறைகளாக கொண்டு இந்த நமச்சிவய மந்திரத்தை பிரித்து மூணாம் அறையாக பிரித்து இந்த சக்கரத்தை வடிவமைச்சு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து அதி ரகசியமான சக்கரம், சரிங்களா? இதில் எல்லா தேவர்கள் ரிஷிகள் முதல் கொண்டு யார் யார் இருக்காங்கங்கிறது முதல் கொண்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த நமசிவய மந்திரத்துக்குள்ளே எல்லாரும் அடக்கம் இந்த பிரபஞ்சத்தில், சரிங்களா? அனைத்து தேவர்களும் தேவதைகளும் எல்லா குருநாதரும் இதில் அடங்குவாங்க, சரிங்களா? இதையே என்ன பண்ணாங்கன்னா நம்ம குருநாதர் சித்தர்களே இந்த சக்கரத்தை நம்ம அண்டத்துக்குள்ளே இருக்கிறது நம்ம பிண்டத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு இதையே தன்னோட உடம்பை இந்த சக்கரமாக மாற்றி இதை அவங்களுக்குள்ளே வழிபட்டாங்க, சரிங்களா? அதே இது வெளியிலையும் வச்சு இந்த சக்கரத்தை வரைஞ்சி வெளியில் வச்சு இந்த சக்கரத்தை வழிபாடு பண்ணாங்க. இது ரகசியமான விஷயம், சரிங்களா? இது தெளிவாக இந்த சக்கரம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வரைஞ்சி உங்களோட பூஜை ரூமில் வச்சு நீங்கள் வழிபாடு நிச்சயம் பண்ணணும், சரிங்களா? இதை பண்ணக்குள்ள அந்த நமசிவய மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து இதில் கொடுத்துருக்கிற இந்த மந் மந்திரத்தையே நான் முன்னாடி மந்திரம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். நம சிவய சிவய நம யநம சிவ ம சிவயன வய நமசி அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மனப்பாடம் பண்ணி இமை பொழுதும் இந்த மந்திரத்தை நீங்கள் நீங்காமல் உச்சரிச்சுட்டே இருந்தீங்களா இதோட ஆற்றல் இந்த பிரபஞ்சத்தில் போயிட்டு உடனே இந்த மந்திர உருக்கள் சக்தி பெற்று உங்கள் கூட வந்து மிகப்பெரிய ஒரு உங்களை மாற்றும். உங்களோட லைஃப் ஸ்டைலையே ரொம்ப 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 பிரகாசமாக மாற்றும். இதெல்லாம் ரொம்ப ரகசியமான விஷயங்கள். குருநாதர் சித்தர்கள் அனைவரும் இதை வழிபாடு பட்டாங்க. சரிங்களா? வழிபட்டு நம்ம இதை உணரணும். நம்மளை மாதிரி எல்லா மக்களும் உணர்ந்து இந்த விஷயத்தை நம்ம செஞ்சு எல்லா சிவனடியார் வீட்லேயும் அனைத்து மக்கள் வீட்லேயும் இந்த சக்கரம் கம்பல்சரி வழிபாடு பண்ணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த சக்கரத்தை நாம்பளும் வழிபாடு பண்ணி இந்த சக்கரத்தோட பலனை முழுமையாக நம்ம பெறணும். சரிங்களா? எனக்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களோட ஆதரவை எங்களுக்கு வழங்கணும். சரிங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவய.